அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது அப்கமிங்காக வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி தேர்வாக நடத்தக்கூடிய group two group two A ப்ரிலிம்ஸுக்காக unit eight syllabus ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. யூனிட் எயிட் சிலபஸை பொறுத்தவரை ஜிஎஸ் பகுதியில் கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னிரெண்டு கேள்வி அதிகபட்சமாக கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ ஜிஎஸ் பகுதியில் நல்ல ஸ்கோர் பண்ணுறதுக்கு யூனிட் எயிட்டும் யூனிட் நைன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த யூனிட் எயிட்டை பொறுத்தவரையும் ஸ்கூல் புக் வைஸாக யூனிட் எயிட்டில் இருக்கக்கூடிய சிலபஸை எந்தெந்த பகுதியில் இருக்குன்றதை ஒன் பை ஒன்னாக நாம் வீடியோஸாக இனி ஒரு காலங்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் முதல் வீடியோவாக பார்ட் ஒன்றில் வந்து பதினோராம் வகுப்பு வரலாறு புதிய புத்தகத்தில் அலகு ஐந்து தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான குறிப்புகளை தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக இந்த வீடியோவை பொறுத்தவரையும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. Olympia IAS Academy வாட்ஸ்அப் சேனலில் இணைவதற்கு eight four eight nine six seven zero three seven two என்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். சாதவாகனரின் சமகாலத்தவர் தான் சேர சோழ பாண்டியர்கள். ஸோ இந்த தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்க லெசனை பொறுத்தவரையும் மெயினாக சாதவாகனர்கள். ஏன் இங்கே சாதவாகனர்களை பார்க்கணுன்னா அவர்களுடைய ஆட்சிக்கு சமகாலத்தில் தான் மூவேந்தர்கள் வந்து ஆண்டிருப்பாங்க. அந்த மூவேந்தர்களுடைய வரலாற்று குறிப்புகளை அறிந்து கொள்வதற்கும் அவருடைய நாணய சான்றுகள், அடுத்து தொல்பொருள் சான்றுகள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலக்கிய சான்றுகள் அறிவதற்கும் இந்த சாதவாகனுடைய ஆட்சிகள் மிக மிக முக்கியமாக இருக்குது. குறிப்பாக சாதவாகனர்கள் எந்த பகுதியில் ஆண்டிருப்பாங்க? பொது ஆண்டு முதல் நூற்றாண்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களின் பெரும்பகுதியை உள்ளடக்கிய பகுதி தான் தக்கான பகுதின்னு சொல்லுவாங்க. அப்போ தக்கான பகுதினாவே எது? இன்றைய தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா ஆகிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து ஆண்ட ஒரு அரசு தான் இந்த சாதவாகனர்கள் அரசு. இவங்க இந்த இடத்துல ஒரு வலுவான அரசு நிறுவியிருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பொது ஆண்டு முன், அதாவது கிமு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த அசோகருடைய கல்வெட்டுகள் மூவேந்தரை பற்றிய குறிப்புகள் வந்து இடம்பெற்றிருக்கு. அப்போ எதை யாருடைய குறி கல்வெட்டுகள் வந்து அசோக யாருடைய கல்வெட்டுகள் மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருக்குன்னா அசோகருடைய கல்வெட்டுகளை காணப்படும். அடுத்து ஸ்தூபினா என்ன? ஸ்தூபி என்பது புதை மேடுகளின் மேல் களிமண்ணால் கட்டப்பட்டதை தான் அதற்கு பேர் ஸ்தூபின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த ஸ்தூபியில் இறந்தோரை எரித்த சாம்பல் வந்து இங்கே வைப்பாங்க. தொடக்கத்தில் புத்தருடைய ஸ்தூபி அஸ்தி எட்டு ஸ்தூபியில் வச்சுருப்பாங்க. தொடக்கத்தில் புத்தருடைய அஸ்தி எட்டு ஸ்தூபியில் வச்சுருப்பாங்க. அரைக்கோள வடிவமுள்ள ஸ்தூபி பேரண்டத்தை குறிக்குமா? அரைக்கோள வடிவமுள்ள ஸ்தூபி எதை குறிக்கும்? பேரண்டத்தை குறிக்கும்.
ஆன்மீக உலகின் பேரரசர் என்று அழைக்கப்படுபவர் யார்? புத்தர். அடுத்து மூவேந்தர்கள் பற்றிய தொல்பொருள் சான்றுகள். தொல்பொருள் சான்றுகளை பார்க்கலாம். குறிப்பாக தொடக்க வரலாற்று காலத்தைச் சேர்ந்த பெருங்கற்கால புதைவிடங்கள் மூலமாகவும் அரிக்கமேடு, கொடுமணல், ஆலங்குளம், உறையூர் கட்டட இடிபாட்டு தடங்கள் கொண்டுள்ள துறைமுகங்கள், தலைநகரம் உள்ளிட்ட பழங்கால இடங்களின் அகழ்வாய்வுகள் மூலம் பெறப்பட்ட பொருள்கள் மூலமாகவும் மூவேந்தர்களை அறிந்து கொள்ளலாம். ஆந்திரா, கர்நாடக பகுதியில் அமைந்துள்ள ஸ்தூபிகளும் சைத்தியங்களும் கூடிய பௌத்த தலங்கள். குறிப்பாக இந்த பௌத்த தலங்கள்லாம் அமராவதி, நாகார்ஜுன கொண்ட பகுதிகள் மூலமாகவும் மூவேந்தர்களை பற்றிய தொல்பொருள் சான்றுகளாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து மூவேந்தர்களை பற்றிய நாணய சான்றுகள். மூவேந்தர்களை பற்றிய நாணய சான்றுனா ஆந்திரா, கர்நாடக பகுதிகளுடைய சாதவாகனர்கள் மற்றும் அவர்களுக்கு முந்தைய குறுநில மன்னர்கள் வெளியிட்ட நாணயங்கள் மூலமாக வந்து மூவேந்தர்களை பற்றி அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக சங்ககால சேர சோழ பாண்டிய அரசர்களும் வேளிரும் வெளியிட்ட நாணயங்கள் மூலமாகவும் அறிந்து கொள்ளலாம். தங்கம், வெள்ளி, தாமிரத்தாலான ரோம நாணயங்களும் வந்து அவர்களுடைய மூவேந்தர்களை பற்றிய செய்தியினை தெரிவிக்கிறது. அடுத்து மூவேந்தர்கள் பற்றிய கல்வெட்டு சான்றுகளை என்னென்னன்றதை பார்க்கலாம். குறிப்பாக ஆந்திரா, கர்நாடக பகுதியில் காணப்படும் பிராகிருத மொழியில் பொறிக்கப்பட்ட அசோகருடைய கல்வெட்டுகள் மூலம் அறியலாம். தமிழக, கேரள குகையில் காணப்படும் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் குறிப்பாக மாங்குளம், ஜம்பை, புகழூர் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் மூலமாக அறிந்து கொள்ளலாம். ஆந்திர பகுதியில் உள்ள சாதவாகனர் கல்வெட்டுகளும் பிற பௌத்த கல்வெட்டுகளும், தமிழக பகுதியில் கிடைத்துள்ள மட்பாண்டங்கள், மோதிரம், கற்கள் ஆகியவற்றில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள், இந்தியாவிற்கு வெளியேன்னு எடுத்துக்கினீங்கன்னா பெர்னிகே, குவாசிர் அல் காதிம் எகிப்தில் இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டுகள் மூலமாகவும் மூவேந்தர்களை பற்றி அறிந்து கொள்ளலாம். அடுத்தது மூவேந்தர்கள் பற்றி இலக்கிய சான்றுகள். இலக்கிய சான்றுகள்னு பார்த்தீங்கன்னா சங்க நூல்கள், சங்கமருவி இலக்கியங்கள், பொருளாதாரம், அரசாட்சி, கலை ஆகியன குறித்து கௌடில்யர் எழுதிய அர்த்தசாஸ்திர நூல் மூலமாகவும் மூவேந்தர்களை பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ள முடிகிறது. ஆந்திரர், சாதவாகனர் வம்சாவளி வரலாற்றினை குறிப்பிடும் புராணங்கள் மூலமாகவும் மகாவம்சம் முதலான பௌத்த வரலாற்று நூல்கள் மூலமாகவும் வந்து மூவேந்தர்களை பற்றி அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போல் சாதவாகன அரசர் ஆலா பிராகிருத மொழியில் எழுதிய காக சப்தசதி என்ற நூல் மூலமாகவும் மூவேந்தர்களை அறிந்து கொள்ள முடிகிறது. தமிழின் மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்த கேள்வியை பொறுத்தவரை ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு ஜென்ரலான கேள்வி தான், எப்பவுமே கேட்கக்கூடியது. தமிழின் மிக பழமையான இலக்கண நூல் தான் தொல்காப்பியம். எட்டு தொகை பத்து பாட்டு ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நானூறு பாடல்களை கொண்ட இலக்கிய கருவூலமாகும். அடுத்து எட்டு தொகை நூல்கள். எட்டு தொகை நூல்கள்னால் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. பத்து பாட்டு நூல்களை பொறுத்தவரையும் திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். பத்து பாட்டு நூல்களே மிகப்பெரிய நூல் மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியை பொறுத்தவரை எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை உடையது. அதே பத்து பாட்டில் மிக சிறிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு நூற்றி மூணு அடிகளை உடையது. கபிலர் தான் பாடியிருப்பார் குறிஞ்சிப்பாட்டை.
பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எந்த காலத்தை சார்ந்தவை? பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பொறுத்தவரையும் சங்கம் மருவிய காலத்தை சார்ந்தவை. கேள்வி பதினேழு, பண்பாடு மற்றும் மத வரலாற்றுக்கு சிறந்த சான்றுகளாக பயன்படுபவை. பண்பாடு அண்ட் மத வரலாற்றுக்கு சிறந்த சான்றுகளாக விளங்குபவை சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சங்ககால பெண்பாற் புலவர்கள் எத்தனை பேர்? சங்ககால பெண்பால் புலவர்கள் வந்து முப்பது பேர் இருக்காங்க. அதில் மிக முக்கியமாக குறிப்பிடப்படுபவர்கள் ஔவையார், அல்லூர் நன்முல்லையார், காக்கை பாடினியார், காவர் பெண்டு, நல்வெளியார், ஒக்கூர் மாசாத்தியார், பாரிமகளிர். கேள்வி இந்த இடத்துல எப்படி கேட்கலாம்னா, சங்ககால பெண்பாற் புலவர்கள் சரியானவர்கள் யார், சங்ககால பெண்பாற் புலவர்களில் பொருந்தாதவர் யார், தவறானவர் யாருன்னு கேட்பாங்க. தெளிவாக படிச்சு வச்சுக்காங்க. பத்தொன்பதாவது கேள்வி, தென்னிந்தியாவின் அரசியல் நிலை குறித்த முதல் சித்திரத்தை வழங்குவது. தென்னிந்தியாவினுடைய அரசியல் நிலையை தெரிந்துக்கணும்னா அசோகருடைய கல்வெட்டுகள் தான் முதல் சித்திரமாக முதல் சித்திரமாக அமைந்துள்ளன. அசோகரின் இரண்டாம் பாறை கல்வெட்டு சோழர், பாண்டியர், கே கேரள புத்திரர், சத்திய புத்திரர்களை குறிப்பிடுகிறது. ஸோ அசோகருடைய இரண்டாம் பாறை கல்வெட்டு வாயிலாக சோழ, பாண்டிய, கேரள புத்திரர், சத்திய புத்திரர்களை பற்றிய வரலாற்று செய்தினை அறிந்து கொள்ள முடிகிறது. சாதவாகனர்கள் கிமு முதல் நூற்றாண்டில் தக்கான பகுதியில் தோன்றியிருப்பாங்க. அப்போ சாதவாகனர்கள்னாவே முதலாம் நூற்றாண்டில் தக்கான பகுதியில் தோன்றியிருப்பாங்க. குறிப்பாக சாதவாகனர்களை பற்றி சொல்லணும்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலத்தை சேர்ந்த ஒரு சில பகுதியில் ஆண்டிருப்பாங்க. அண்மை கால தொல்லியல் ஆய்வுகளின்படி ஸோ முதல் கா ஆரம்ப காலகட்டத்தில் மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா பகுதியெல்லாம் இருந்துச்சுன்னு நம்ம பார்த்துருப்போங்க. அண்மை கால தொல்லியல் ஆய்வுகளின்படி தெலுங்கானா பகுதியில் ஆட்சியை தொடங்கிய சாதவாகனர், அண்மை கால தொல்லியல் ஆய்வுகளின்படி சாதவாகனர்கள் எந்த பகுதியை ஆட்சி செஞ்சுருக்காங்க, தொடங்கியிருக்காங்க? தெலுங்கானா பகுதியில் தான் ஆட்சியை தொடங்கியிருக்காங்க. இவங்க இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு நகர்ந்து கோதாவரி நதி திரத்தில் தீரத்தில் பிரதிஸ்தான், அதாவது மகாராஷ்டிராவில் பைத்தன் என்னும் நகரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அப்போ மகாராஷ்டிராவில் பைத்தன் என்னும் தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தவர்கள் யாருன்னா சாதவாகனர்கள் தான். ஆந்திர நாட்டிலிருந்த கோட்டைகளுடன் கூடிய முப்பது நகரங்கள், ஒரு பெரும்படை, குதிரைப்படை, யானைப்படை ஆகியன குறித்து பேசும் நூல் எதுனா மூத்த பிளினி எழுதிய இயற்கை வரலாறு என்ற நூல். ஸோ ஆந்திராவில் இருந்த கோட்டைகள் கூடிய முப்பது நகரங்கள், ஒரு பெரும்படை, குதிரைப்படை, யானைப்படை ஆகிய குறித்து பேசக்கூடிய நூல் எது? இயற்கை வரலாறு. இயற்கை வரலாறு நூல் எழுதுனது யார்? மூத்த பிளினி. இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, இயற்கை வரலாறு நூல் எழுதுனது யாருன்ட்டு. அடுத்து சாகரசர் நாகபனாவை சாகரசர் நாகபனாவை வென்று நாகபனாவின் நாணயங்களை தன் அரச முத்திரையோடு மீண்டும் வெளியிட்டவர் யார்? சாக அரசர் நாகபானா நாகபானுடைய நாகபானாவை தோற்கடிச்சு நாகபானாவின் நாணயங்களை தன்னுடைய அரச முத்திரை மீண்டும் வெளியிட்டிருப்பார் கௌதமபுத்திர சதகர்ணி. சாக பகல்வர், யவனர்கள் ஆகியோரை கௌதமபுத்திர சதகர்ணி வெற்றி கொண்டதாக குறிப்பிட கல்வெட்டு எது? சாக பகல்வர், யவனர்கள் ஆகியோரை கௌதமபுத்திர சதகர்ணி வெற்றி கொண்டதாக குறிப்பிடும் கல்வெட்டு நாசிக் கல்வெட்டு. நாசிக் கல்வெட்டு யாருடையதுன்னா கௌதம பாலஸ்ரீயுடையது. நாசிக் கல்வெட்டு யாருடையது? கௌதம பாலஸ்ரீயுடையது.
சாதவாகன நாட்டின் எல்லைகளை விரிவடைய செய்தவர் யார்? சாதவாகன நாட்டின் எல்லைகளை விரிவடைய செய்தவர் இந்த கௌதமபுத்திர சதர்கனிக்கு அடுத்ததாக வந்த வசிஷ்டபுத்திர புலமாயி. வசிஷ்டபுத்திர புலமாயி தான் சாதவாகன நாட்டினுடைய எல்லைகளை விரிவடைய செஞ்சிருப்பார். அடுத்து தனது ஆட்சியின் வெளிநாட்டு வணிகத்தின் முக்கியத்துவத்தை காட்டும் வகையில் கப்பலின் வடிவம் பதிக்கப்பட்ட நாணயங்களை வெளியிட்டவர் யார்? தனது ஆட்சியினுடைய வெளிநாட்டு வணிகத்தின் முக்கியத்துவத்தை காட்டும் வகையில் கப்பலின் வடிவம் பதிக்கப்பட்ட நாணயத்தை வெளியிட்டது யக்னஸ்ரீ சதர்கனி. சா அதே வசிஷ்டபுத்திர புலமாயின வந்து சாதக நாட்டினுடைய எல்லைகளை விரிவு செ விரிவடை செஞ்சிருப்பார். அதே கப்பலின் வடிவத்தை பதிப்பிட்ட நாணயங்களை வெளியிட்டது யக்னஸ்ரீ சதர்கனி. காக சப்தசதி என்பது எழுநூறு காதல் பாடல்களை கொண்ட நூலை இயற்றியவர் யாருன்னா சாதவாகன அரசர் ஆலா. அப்போ காக சப்தசதி நூல் எழுதுந்து ஆலா. இது ஏழ்நூறு காதல் பாடல்களை கொண்டது. இந்த காக சப்தசதி நூல் மூலமாக மகாராஷ்டிரா பிராகிருத மொழியில் எழுதப்பட்ட இந்த நூலின் கருப்பொருள் என்னன்னா சங்க இலக்கியத்தின் அகப்பொருளை ஒத்துள்ளது. கேள்வி எப்படி கேட்கலாம்னா சங்க இலக்கியத்தின் அகப்பொருளை ஒத்துள்ள நூல் எதுன்னு கேட்கலாம், காக சப்தசதி. அடுத்து பொது ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டில் சாதவாகன பேரரசு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும். கிமு முதல் நூற்றாண்டில் தொடங்கி பொது ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டில் தான் வந்து சாதவாகன பேரரசு வீழ்ச்சி அடைஞ்சது. அடுத்து சாதவாகனர்கள் காலத்தினுடைய முக்கியத்துவம் பார்க்கலாம். சாதவாகனர் காலத்தின் முக்கியத்துவம் குறிப்பாக இவர்களுடைய காலத்தில் நிலமானியம் வழங்குவது இவர்கள் காலத்தின் முக்கிய அம்சமாக இருந்திருக்கு. நிலமானியம் குறிப்பாக இந்த நிலமானியம் என்பது பௌத்தர்களுக்கும் பிராமணரும் தான் வாங்கியிருப்பாங்க. பௌத்த துறைகளுக்கு வழங்கப்பட்ட நிலங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டதை நனிகாட் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, கூற்றும் கூட. பௌத்த துறவிகளுக்கு வழங்கப்பட்ட நிலங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டதை குறிப்பிடும் கல்வெட்டு எது? நனிகாட் கல்வெட்டு. முதன் முதலாக தக்காணத்தின் பெரும்பகுதியை உள்ளடக்கிய ஒரு பெரிய அரசு நிறுவப்பட்டது. இக்காலத்தில் இந்தியாவிற்கும் ரோம் நாட்டுக்கு இடையே விறுவிறுப்பான வணிகம் நடைஞ்சிருக்கு நடைபெற்றுள்ளது. யாருடைய ஆட்சி காலத்தில்? சாதவாகனுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே விறுவிறுப்பான வணிகம் நடைபெற்றது குறிப்பிடுகிறது. இதற்கு அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.